அன்பான உறவுகளை நல்லா பார்த்து கொள்ளுங்க. இது ஒரு புகையிரத கடவை. இந்த கடவையில ஒரு பாதை இல்லாததால பாருங்க, இங்கால இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் இங்கால விநாயகபுரம் என்று சொல்றாங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் 7 கிலோமீட்டர் சுத்தி தான் அவங்க அன்றாட தேவைகளுக்காக மெயினுக்கு போறாங்க. நாங்க வாழைச்சேனையில கருவாக்கேணி என்ற இடத்துல இருக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளிர்,
தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
அருவாகி கருவாகி உலகின் முதல் மொழியாகிய உறவாகிய தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். உண்மையான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் குறிஞ்சி நகர், விநாயகபுரம் இதை இணைக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கடவையில கிரவலை கொட்டி இதால வாகனம் செல்லக்கூடியவாறு செஞ்சா இங்கால 7 கிலோமீட்டர் கிட்ட மக்கள் அலைச்சல் வந்து இல்லாம போகும்.
ம் ம்
ஆனா நம்மட டிபார்ட்மெண்ட்டுகள், நம்மட திணைக்களங்களை பத்தி தெரியும் தானே, நான் விமர்சிக்கல, குறையாகவும் சொல்லல. இவ்வளவு காலம் இந்த மக்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கல. பின்னுக்கு போக்கு இருக்கு பாருங்க, அப்படி அங்கால காட்டுங்க, அங்கால பாருங்க, ஒரு போக் ஒன்று இருக்கு. அந்த போக் என்னத்துக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னா இப்படி அந்த ரோட்டை இணைக்கிறதுக்காக தான். அதோட இங்காலையும் போக் வச்சிருக்காங்க.
இங்காலையும் ஒரு போக்கு இருக்கு.
அதோட இந்த ரோட் வந்து ஏற்கனவே போட்டு புகையிரத நிலையத்தால வந்து இந்த மண்ணெல்லாம் திருப்பி வலிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னா இந்த கடவைக்கு ஆட்கள் வைக்க இல்லையாமன்னு சொல்லி மயிலம்பாவளியிலேயே இந்த கடவைக்கு ஆட்கள் இல்லை.
ம் ம் ம்
இப்ப என்ன விளக்கம் சொன்னா, நம்மளால வேலை செய்ய முடியல என்றதால மக்கள சேவையை கொடுக்காம விடுறது கவர்மெண்ட் இல்லை.
ம் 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 ம்
நம்மளால முடியலாட்டியும் மக்கள சேவையை நம்ம அர்ப்பணிப்போட வழங்குறது தான் கவர்மெண்ட்.
ம் ம் உண்மையாவே இதுல என்ன விளக்கம் என்று கேட்டா, இந்த ரோடு வந்து அநேகமாக பிரதேச சபைக்குரிய ரோடா இருக்கும். இந்த ரயில்வே ட்ராக் இங்க சேர்த்து ரயில்வேக்குரிய ரிசர்வேஷன் காணியா இருக்கும். அவ இப்ப இங்க வந்து போடக்குள்ள இப்ப மக்கள் போயோ மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட போயோ கதைக்கக்குள்ள அவங்க வந்து போல பாஸ் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கும். உங்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க இது வந்து ரயில்வேக்குரியது, அதுக்குரிய ரிசர்வேஷன் காணி, எங்களால் ஒன்று செய்யலாம்னு சொல்லி. அதே மாதிரி பிரதேச சபாக்கள் சொல்லுவாங்க நாங்க அவ்வளவு வரைக்கும் தான் போடலாம், இதுக்கு மேல செய்யலாண்டு. ஆனா இது வந்து கட்டாயம் பிரதேச சபையோ ரயில்வேயோ செய்ய வேண்டியது கட்டாயம் மக்களுக்காக தான் எல்லாருமே இருக்கிறோம். ஆகவே மக்களோட சேவையில் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர்ன்றது சின்ன தூரம் இல்லை. எவ்வளவு தூரம் சுத்தணும்? வயதான ஆட்கள் இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் இருப்பாங்க, கர்ப்பிணி தாய்மார் இருப்பாங்க, முதியோர்கள் இருப்பாங்க, எவ்வளவு பேர் இருப்பாங்க. அப்ப அவ்வளவு பேருக்கும் சேவைகளை இப்ப நாம சின்ன ஒரு விஷயத்தால விட்டு போட்டு போறோம். ஆகவே கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், செய்யலாத ஒரு விஷயம் பரவாயில்ல, ஏதாவது ஒரு முடிவெடுத்து இந்த ரோடு கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டருக்குள்ளேயும் இல்லை, 50 மீட்டரும் வராது. ஆனா அதை விட எவ்வளவு தூரம் சுத்துறாங்க, 7-8 கிலோமீட்டர் சுத்துறாங்க.
சார் உண்மைக்கும் வந்து சார், இப்ப இந்த பாதை பாக்குறதுக்கு நபர்கள் இல்லாட்டி ஊருக்குள்ள நபர்கள் இருக்கிறாங்க, அந்த சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ம் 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 ம்
அவங்கள தேடி நீங்க சரியான நபரை இனங்கண்டு போடுறது அது முக்கியமான ஒரு
போடணும். அல்லது இப்ப நீங்க காரணம் சொல்றீங்க, கடவைக்கு ஆட்கள் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க. ஓகே, நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டு இங்க இருக்கிற விளையாட்டு கழகங்கள் அல்லது எங்களை கூட்டி வந்த ஆடியஸ், இப்ப கிராமத்துல வந்து நலனுக்காக அக்கறை செலுத்துற எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கதைங்க, அவங்கள்ட்ட கதைச்சிங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு முடிவு வரும். மற்றது 24 மணி நேரம் இதுல இருக்க தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு நாளையில வந்து 4 டைம் இல்லாட்டி 3 டைம் தான் ரயில் வரும் போகும். ஸோ அந்த டைம்ல நாங்க அறிவிச்சோம்னு சொன்னா அதுக்குள்ள வந்துட்டு ஒரு ஆட்கள் நின்றுட்டு போறதுல அது பெரிய இஷ்யூவா இருக்காது.
ஆகவே நீங்க இதுக்குரிய ஏற்பாடுகளை கொஞ்சம் பார்த்து எல்லாருமே மக்கள் பிரதிநிதிகள் இதற்கான ஒரு முடிவை எடுங்க. நாம போட்டை எடுத்துட்டோம் போயிட்டோம், மற்ற சனத்துக்கு என்ன செய்ய தேவையில்லை, யாரையும் விமர்சிக்கல, யதார்த்தமான உண்மை. இப்ப நாங்க செங்கலடியில இருந்து அங்கிருந்து இப்ப இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்ட நாடு எல்லா இடமுமே ஓடி போட்டு தான் வந்து ஏழாம இருக்கிறாங்க. நாங்களும் இந்த அவங்களுக்கு அரிய தாரம் செய்யறது செய்யாத உங்களை பொறுத்த அதுக்கு மேல ஆண்டவன் இருக்கான்.
அடுத்தது இந்த பிரதேச சபையெல்லாம் வந்து உண்மைக்கு ஒரு அழுத்தம் ஒன்று கொடுக்கலாம்.
ம்
இப்பதான் புதுசா வந்து இந்த பிரதேச சபைகள் எல்லாம் கூட்டப்பட்டிருக்கு. உங்களோட ஆளுமையை உங்களோட திறமையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய காலம் இதுதான். என்ன சொல்றீங்க சார்?
ம் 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 ம்
உங்களோட ஷோவை காட்ட வேண்டிய காலம் இது. 5 வருஷத்துக்கு பிறகு வந்து உங்களோட ஷோவை காட்டி வேலை இல்லை. இப்போ உங்களோட ஷோவை காட்டுங்க, நீங்க அழுத்தத்தை கொடுங்க, ரயில்வேக்கு சொல்லுங்க, சொல்லி போட்டு நாங்க அதை பொறுப்படுத்துறதுக்குரிய ஆட்களை நியமிக்கிறோம் என்று சொல்லலாம்.
ம்
என்ன சார் சொல்லி இந்த மக்களுக்குரிய வேலை செய்யலாம்.
ம் ஓம் ஓம். என்னன்னு சொன்னா இப்ப அண்மையிலேயே இந்த பிரதேச சபை சேர்மன் வைஸ் சேர்மன் எல்லாம் என்ன பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் அசால்ட்டா செஞ்சு போட்டு இருந்தவங்க. ஏன்னா இலங்கை அரசாங்கத்தாலே முன்வைக்கப்பட்ட சில பதாகைகளை தைரியமாக தற்துணிவாக கலட்டி செஞ்சவங்க.
செஞ்சவங்க
அப்ப அவங்க செய்யலாம் இல்ல, தற்துணிவு இல்லாத ஆட்கள் இல்ல. சோ இவங்க சில அவங்களுக்கு இந்த விஷயம் போகாம இருந்திருக்கலாம். ஆகவே அதை கொஞ்சம் கவனத்துல எடுத்து செஞ்சு கொடுக்கணும்ன்றது எங்கிற தாழ்மையான கருத்து.
பக்கத்துல அண்ணாக்களும் இருக்கிறாங்க. எவ்வளவு காலமான இருக்கு?
ம்
கிட்டத்தட்ட நான் பிறந்த காலம், எனக்கே இப்போ 35 வயசு. பிறந்த காலம் இருந்து
35 வருஷமா இப்படிதான் இருக்கு.
ம் ம் ம்
35 வருஷமா இந்த பாதை வந்து இணைக்கப்படாம இருக்கு.
டெவலப்
அதோட அரசாங்கத்துல ஒரு அலோகேஷன் வந்துதான் அந்த கொங்கிரீட் வீதி போட்டிருக்காங்க பாருங்க.
அதையும் போட்டு இங்காலையும் போட்டாங்க.
அப்ப இங்கால போட இயலாது, இப்படி ஒரு சிஸ்டமே செய்ய இயலாட்டி அங்கால கொங்கிரீட் வீதி இங்கால கொங்கிரீட் வீதி இந்த போக் சிஸ்டம் எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. செய்ய இயலும் ஒரு அசமந்த போக்கு, வீதி இல்லாதால பாருங்க மக்கள் இப்படி அந்த பாருங்க பிள்ளைகள் நடந்து பாருங்க, ரயில்வே கடவையால நடந்து வந்து வீதிக்கு போய் வீதியால போக வேண்டிய சூழ்நிலை ஒன்று வரும்.
ம்
அதுக்குள்ள இருந்து மக்கள் வராங்க. ஆகவே இந்த பிரச்சனை மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் வந்து நாங்க அறியத்தாரோம். அதோட இந்த ஊர் அண்ணாக்கள் தொலைபேசி மூலமாக அழைத்து இந்த விடயத்தை சொன்னதால நாங்க வந்த நாங்க. மத்தும்படி இந்த அண்ணாக்கள் எனக்கு தெரியாது, இன்றைக்கு தான் காண்ற நினைக்கிறேன்.
ம்
நம்மளோட வீடியோ சில வேலை நீங்க பார்த்திருக்கலாம், மத்தும்படி தெரியாது. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நாங்க நிக்கிறோம்.
அங்க வந்து நிப்போம்.
வாழ்ற காலம் கொஞ்ச காலம் ஒன்றையும் கொண்டு போறது இல்லை. இந்த அண்ணாக்கள் இன்றைக்கு தான் பார்த்திருக்கோம்.
ம்
நம்மள ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்படி வந்து எங்களை நம்பிக்கை வச்சு கூப்பிட்டாங்க, நான் வந்திருக்கோம். அதை தாண்டி எந்த ஒரு அரசியல் காரணமோ இதுல இருக்கிற ஆட்களுக்கு எந்த ஒரு அரசியல் காரணமோ எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. யாரையும் விமர்சிப்பதற்கான காணொலி இல்லை. மக்களுக்கு இதுக்குரிய தீர்வு கிடைக்கணும்.
வேலை முடியணும், வேலை முடியணும், அவ்வளவுதான்.
இந்த வீதியை வந்து போட்டு அழகான முறையில செஞ்சு கொடுக்கணும். பொறுப்பு வாய்ந்த பல ஊடகங்கள் இருக்கலாம், சேனல்ஸ் இருக்கலாம்.
ம் ம்
நீங்களும் இதை கொஞ்சம் வெளிப்படுத்தி செஞ்சாங்க. ஏற்கனவே ஊடகங்கள்லாம் கொடுத்திருக்கிறாங்களா, தீர்வு கிடைக்கலையா?
கொடுத்துருக்காங்களா?
இதுலயும் தீர்வு கிடைக்கலாட்டி மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்துக்குள்ள மக்கள் போயிருவாங்க.
ம்
அதால முதலாவது இந்த காணொலி எல்லாரும் பகிர்ந்து விடுங்க. அதோட இந்த இடத்துக்கு எங்களை அழைத்த நண்பர்கள் மற்றும் எங்களோட பல்வேறு வேலை திட்டங்களுக்கு மத்தியில வந்த கண்ணாசர், இந்த சகோதர உறவுகள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வீழ்வது நாமாயினும் நன்றி.
வாழ்வது தமிழாகட்டும். வணக்கம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.